Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். நாம் இன்று பங்குனி உத்திரத்தில் துன்பம் மங்கி ஒளியும் இன்பமும் பொங்கி வழியும் முருகனின் avinasi paththu பாடல்களை இன்று இந்த பதிவினில் காணப்போகிறோம். முருகன் தமிழன், தமிழரின் தமிழகத்தின் தெய்வம். அவன் அழகன், வேலன், அன்பன். தன்னை அழைத்தவர்க்கு ஓடோடி வந்து அருள் புரிவான் என்று இந்த பழம் பாடலில் கூறப்பட்டுள்ளது. இப்பாடல்களை உளமுருகி பாடுவோம். கந்தனை, கடம்பனை, முருகனை, வேலனை, பழனி குமரனை, பாலகனை, ஐயனை நினைந்து பாடுவோம். திரும்ப திரும்ப பாடுவோம். உள்ள தூய்மையுடன் பாடுவோம். அழைப்போம் வருவான், கேட்போம் கொடுப்பான். வற்றாத பொய்கை வளநாடு கண்டு மலை மேலிருந்த குமரா, உற்றார் எனக்கு ஒரு பேருமில்லை உமையாள் தனக்கு மகனே. முத்தாடை தந்து அடியேனையாளும் முருகேசன் என்ற நரசே, வித்தாரமாக மயில் மீதிலேறி வரவேணும் எந்த நருகே. ஆலால முண்டோன் மகனாகி வந்து அடியார் தமக்கும் உதவி பாலூரல் உண்டு கனிவாய் திறந்து பயணம் செழுத்தை மறவேன். மாலான வள்ளி தனை நாடி வந்து வடிவாகி நின்ற குமரா, மேலான வெற்றி மயில் மீதிலேறி வரவேணும் எந்த நருகே. திருவாசல் தோறும் அருள் வேத மோத சிவனஞ்செழுத்தை மறவேன். முருகேசர் என்று அறியார் தமக்கு முதலாகி நின்ற குமரா, குருநாத சுவாமி குரமாதநாதர் குமரேச என்ற பொருளே. மறவாமல் வெற்றி மயில் மீதிலேறி வரவேணும் எந்த நருகே. உதிரந்திரண்டு பணியீரலுண்டு உருவாசல் தேடி வருமுன் ததி போலெழுந்த திருமேனிநாதர் கடை வீடு தந்து மருள்வாய். முதிரஞ்சிறந்த வயல் வீறு செங்கை வடிவேல் எடுத்த குமரா, எதிராய் நடந்து மயில் மீதிலேறி வரவேணும் எந்த நருகே. மன்னாடு மீசன் மகனாரை உந்தன் மலை வீடு தந்து மருள்வாய். வண்டூரல் பாயும் வயலூரில் செங்கை வடிவேல் எடுத்த குமரா, நன்றாக வந்து அடியேனை ஆண்டு நல்வீடு தந்த குகனே கொண்டாடி வெற்றி மயில் மீதிலேறி வரவேணும் எந்த நருகே. நீலன் சிறந்த குரமாது வள்ளி நின்பாகம் வைத்த குமரா காலன் எழுந்து வெகு பூசை செய்து கயிறும் எடுத்து வருமுன் வேலும் பிடித்து அடியார் தமக்கு வீராதி வீரருடனே சால பரிந்து மயில் மீதிலேறி வரவேணும் எந்த நருகே. தலை கட்ட நூலின் நிழல் போல நின்று தடுமாறி நொந்து அடியேன் நிலை கெட்டு யானும் புவி மீதில் நின்று நெடுமூச்செறிய விதியோ. அலை தொட்ட செங்கை வடுவேர் கடம்பா அடியேனையாளு முருகா மலையேறி மேவு மயில் மீதிலேறி வரவேணும் எந்த நருகே. வண்டுண்டு பூவில் மதுவூரில் பாயும் வயலூரில் செங்கை வடிவேல் கண்டொன்று சொல்லி திரிவார்கள் வாசல் கடனென்று கேட்க விதியோ. வண்டூரு பூவில் இதழ் மேவும் வள்ளி தெய்வானை குகந்த வேலா நன்றென்று சொல்லி மயில் மீதிலேறி வரவேணும் எந்த நருகே. விடதூதரோடி வரும்போது உம்மை வெகுவாக நம்பினேனே குரமாது வள்ளியிடமாக வைத்து மயிலேறி வந்த குமரா. திடமாக சோலை மயில் மீதில் வாழும் திருமால் தமக்கு மருகா வடமான பழனி வடிவேல் நாதா வரவேணும் எந்த நருகே. ஓங்கார சக்தி உமை பால் குடித்து உபதேசமுரைத்த பரனே பூங்காவனத்தில் இதழ் மேவும் வள்ளி புஜ மீதிருந்த குகனே. ஆங்கார சூரர் படை வீடு சோர வடிவேல் விடுத்த பூபா பாங்கான வெற்றி மயில் மீதிலேறி வரவேணும் எந்த நருகே. ஆறாறு மாது வயதான போது அடியேன் நினைத்தபடியால் வேறேது சிந்தை நினையாமல் உந்தன் ஆசார சங்கமருள்வாய். அசுரேசர் போல யமதூதர் என்னை தொட்டோட கட்டவரு முன் மாறாது தோகை மயில் மீதிலேறி வரவேணும் எந்த நருகே. கையார உன்னை தொழுதேத்த மனது கபடேது சற்றுமறியேன். ஐயா உனக்கு ஆளாகும் போது அடியார் தமக்கு எளியேன். பொய்யான காயமறவே ஒடுங்க உயிர் கொண்டு போக வருமுன் வையாளியாக மயில் மீதிலேறி வரவேணும் எந்த நருகே. ஏதேது ஜென்மம் எடுத்தேனோ முந்தி இந்த பிறப்பிலறியேன். மாதா பிதானி மாயன் தனக்கு மருகா குரத்தி கணவா. காதோடு கண்ணை இருளாக மூடி உயிர் கொண்டு போக வருமுன் வாதாடி நின்று மயில் மீதிலேறி வரவேணும் எந்த நருகே. வாதாடி நின்று மயில் மீதிலேறி வரவேணும் எந்த நருகே.